இந்த தைப்பூசம் அன்னைக்கு யார் யார் எப்படி பூஜை பண்ணணும், அது வழிபாடுன்றது முருகனை கும்பிடணும். ஆனால் எப்படி பண்ணணுன்றது நிறைய பேருக்கு தெரியல. எந்த கோயிலுக்கு போகணும், எப்படி சாமி கும்பிடணும், அன்னைக்கு என்னென்ன பலகாரம் பண்ணணும், எல்லாமே நம்ம நித்யா மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தைப்பூசம் அப்படின்னு சொல்றது முருகப்பெருமானுக்கான நாள், நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கணும்.
உகந்த நாள். ஆமாம்.
இப்போ ஒரு விஷயம் நம்ம மனசுல நினைச்சிட்டு இருக்கிறோம், நல்ல ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கணும், இவ்வளோ நாள் நான் நல்லா உழைச்சிருக்கேன், ஸோ இதற்கான ஒரு வெற்றியும் ஒரு பலனும் எனக்கு கிடைக்கணும்னா தைப்பூசத்தை நம்ம வந்து தவற விடாமல் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யறது நல்லது.
ம். வெற்றியை கொடு. மேம், இப்போ வந்து தைப்பூசத்துக்கு வந்து பூஜை எல்லாமே சொன்னீங்க. அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம் மேம்? முருகனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்?
ஸோ
தைப்பூசம் அன்னைக்கு என்னென்ன எப்படிலாம் இருக்கு பாருங்க. அன்னைக்கு பௌர்ணமி வேறையாம். தைப்பூசம் பௌர்ணமி ரெண்டும் ஒன்றா வந்திருக்கு. எவ்வளோ விசேஷம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. நான் இங்கே ஆஸ் யூஷுவல் தான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். உங்களை வந்து நிறைய வீடியோவில் சந்திச்சிட்ருக்குறோம், நிறைய விஷயங்கள் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நிறைய ஆன்மீகம், மருத்துவம், நிறைய விஷயத்தை பற்றி மேம்கிட்டேருந்து நிறைய டிப்ஸு, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய ஆரோக்கியமாக இருக்கீங்க. அது ஒரு எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆன்மீகம், இப்போ நிறைய பேர் வந்து ஆன்மீகம், நிறைய டாக்டர் ஆன்மீகம் சொல்லுவாங்களான்னு தெரியாது. எங்கள் நித்யா மேம் வந்து ஆரோக்கியம் கலந்த ஆன்மீகத்தை தான் சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, இப்போ உங்களுக்கு நீங்கள் வரீங்க, மேம் கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா, உங்களுக்காக அவங்க ஒரு ரூபாய் எடுத்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அன்னைக்கே வந்து ₹1 எடுத்து முடிஞ்சு வச்சு, நீங்கள் நல்லா குணமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா குணம் ஆகினதுக்கப்புறமா அந்த ₹1 காயின் எடுத்துகிட்டு போய் கோயிலில் போடுவாங்க உங்கள் பேரை சொல்லி. ஸோ அவங்களுக்கு என்னென்னா, உங்களை குணமாக்குறது மட்டும்தான் அவங்களோட குறிக்கோள். எல்லாருக்குமே எல்லாரும் வர்றவங்க, நித்யா மேம்கிட்ட பார்த்தேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் வாயார அவங்கள வாழ்த்தணும். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் அவங்களுக்கு தேவை, வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் வாழ்த்தணுன்றது தான் அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஓகேவா? இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அங்கேருந்தும் நிறைய மெடிசன்ஸ் வந்து இந்தியா இல்லாமல் வெளிநாடு வரைக்கும்லாம் எங்கள் மெடிசன்ஸ் எல்லாம் சப்ளை ஆகுது. நிறைய அவங்க கொரியர் மூலிமா அனுப்பிட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து நேரில் பார்க்க வர முடியாதவங்கெல்லாம் ஆன்லைன்லேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்காங்க. அவங்களுக்கும் நமக்கு மெடிசன்ஸ் எல்லாம் இங்கேருந்து நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. இப்போ நிறைய ஆன்மீகம் பார்க்குறோம், மருத்துவமும் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப விசேஷங்க. அதாவது தை மாதத்துலேயே ரொம்ப விசேஷம்னா ஃபஸ்ட்டு பொங்கல் சொல்லுவோம். ரெண்டாவது என்ன சொல்லுவோம் தெரியுமா? தைப்பூசம். முருகனுக்கு உகந்த நாள் வந்து தைப்பூசம். இந்த தைப்பூசம் அன்னைக்கு யார் யார் எப்படி பூஜை பண்ணணும், அது வழிபாடுன்றது முருகனை கும்பிடணும். ஆனால் எப்படி பண்ணணுன்றது நிறைய பேருக்கு தெரியல. எந்த கோயிலுக்கு போகணும், எப்படி சாமி கும்பிடணும், அன்னைக்கு என்னென்ன பலகாரம் பண்ணணும், எல்லாமே நம்ம நித்யா மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தைப்பூசத்தை பற்றி.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன். நான் ஒரு ஆங்கராக ஒரு நல்ல மேம், ஒரு இங்கே நித்யா மேம்கிட்ட வந்து ஆங்கராக இருந்து எனக்கு நிறைய வந்து ரெஸ்பான்ஸு, நிறைய கமெண்ட்ஸு, உங்ககிட்ட சில விஷயங்கள் டவுட்டு கேட்க சொல்லி அவங்க என் மூலியமாக கிளியர் பண்ணிக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேரோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா.
அவங்க நல்லா இருக்கணுமா, எங்கெல்லாம் நல்லா குணமாக்கிட்டாங்கம்மா, நல்லா இருக்கணும்மா நித்யாம்மா நித்யாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க.
சொல்றேன்.
அது எவ்வளோ ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்குது நம்மளுக்கு. இப்போது தை மாசத்துல மேம் பொங்கல் முடிஞ்சிடுச்சு, தைப்பூசம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அது எவ்வளோ விசேஷம். ஆனால் அது இன்னும் நிறைய பேருக்கு அது எப்படி போகணும், எப்படி சாமி கும்பிடணும், எங்கே போகணும் எதுவுமே தெரியாது மேம். கொஞ்சம் சொன்னீங்கன்னா அதை அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க.
ஸோ தைப்பூசம் அப்படின்னு சொல்றது முருகப்பெருமானுக்கான நாள், நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கணும்.
உகந்த நாள். ஆமாம்.
இப்போ ஒரு விஷயம் நம்ம மனசுல நினைச்சிட்டு இருக்கிறோம், நல்ல ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கணும், இவ்வளோ நாள் நான் நல்லா உழைச்சிருக்கேன், ஸோ இதற்கான ஒரு வெற்றியும் ஒரு பலனும் எனக்கு கிடைக்கணும்னா தைப்பூசத்தை நம்ம வந்து தவற விடாமல் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்யறது நல்லது.
ம். வெற்றியை கொடுக்குற நாள்.
நாள் தை மாசம் வரக்கூடிய பௌர்ணமி, பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நாள் வருது.
ம். ம். ஓ, அன்னைக்கு பௌர்ணமியும் வருது. ஓ.
ஸோ அதுதான் நம்ம வந்து தைப்பூசம் அப்படின்ட்டு கொண்டாடுறோம்.
ம்.
இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி தாயார் கிட்ட இருந்து நம்ம முருகப்பெருமான் வேல் வாங்கின நாள்.
ம். ம். ஓ.
ஸோ சூரபத்மனை அழிக்கிறதுக்கு
ஓ, அதுதான் தைப்பூசமா?
அதுதான்.
ஓ.
ஸோ வேல் வாங்குறது வெற்றி, நீங்க வந்து தன் குழந்தை வெற்றி பெறணும் அப்படின்னு பார்வதி தாயார் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நம்மளும் அந்த தாயாரோட பிள்ளைகள் தானே, அம்மா எனக்கு இந்த வெற்றி வேணும், ஸோ எனக்கும் அருள் புரியுங்கன்னு நம்ம வேண்டக்கூடிய நாள். அப்போ அன்றைக்கு முருகப்பெருமான் வழிபாடு, வேல் வழிபாடு பிரசித்தி பெற்றது.
ம்.
ஸோ அப்போ வந்து பழனியில முருகர் ஆலயங்கள் எல்லாமே சிறப்பு பூஜைகள் இருக்கும். பக்தர்கள் வந்து நிறைய வேண்டுதல் செலுத்துவாங்க.
ம்.
காவடி எடுக்கிறது, நடை யாத்திரையாகவே போவாங்க. பழனிலலாம் ரொம்ப விசேஷமா இருக்கும் தைப்பூசம் அன்றைக்கு பார்த்தோம்னா ரொம்ப திருவிழா மாதிரியே தேரெல்லாம் எடுத்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த வேல் வழிபாடு நம்ம செய்யறது நல்லது. ஸோ வேல் வந்து நம்ம பிராஸில் கூட வாங்கி வச்சு வீட்டில், ஸோ பித்தளையிலையோ இல்லை வெள்ளி வேல் கூட வச்சு அதை வந்து பூஜை செய்து அன்னைக்கு வழிபாடு செய்யறது தான் வழக்கம்.
ம்.
இப்போ என்னன்னா வீட்டில் நம்ம வேல் வாங்கிட்டு ஸோ அந்த வேலுக்கு வந்து பூஜைகள் செய்யறது நல்லது.
ம். ம்.
ஸோ முதல்ல மஞ்சள், அதுக்கப்புறம் திரவிய பொடி, பால், பன்னீர், தயிர், சந்தனம், ஸோ இது எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம வந்து வேலுக்கு அபிஷேகம் செய்து நல்லா சந்தனம் குங்குமம் போட்டு வச்சு கீழே அருமுனை கோலம் போட்டு அதுக்கு மேலே பூக்கள் மேலே நம்ம வந்து வேலை வச்சு வழிபாடு செய்ய போகிறோம்.
ம். ம். ம்.
ஸோ முருகப்பெருமானுக்கு பிடித்தது என்னென்ன அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா? ஸோ கார்த்திகை மாதம் செய்யக்கூடிய கார்த்திகை பொரியும் இப்போ வச்சு நம்ம வணங்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் செய்து வச்சு வழிபடுறது வழக்கம். ஸோ அப்போது நம்மளுடைய குழந்தைகள் வெற்றி பெறணும். நிறைய பேர் எக்ஸாம்ஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இந்த போல வந்துருச்சு, எக்ஸாம் வந்துருச்சு, பிப்ரவரி மந்த்.
ஆமா.
ஸோ நல்லா எக்ஸாம் எழுதி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க லைஃப் இருக்கணும்ன்ட்டு வீட்டில் பேரண்ட்ஸ் எல்லாருமே வேண்டிக்கலாம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அப்போ நமக்கும் வந்து சில விஷயங்கள் நம்ம செஞ்சிட்ருக்கோம், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அந்த வேல் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ முருகப்பெருமான் ஆலயத்துக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வேல் வழிபாடு செய்யும்போது நமக்கு நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்றது. ஸோ தவற விடாமல் இந்த பிரார்த்தனையை நம்ம செய்யணும்.
Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
தைப்பூசத்தில் நிறைய விசேஷங்கள் என்னென்ன, அதாவது எனக்கு தைப்பூசம்னு தெரியும். அதாவது பார்வதி தேவி வந்து வேல் கொடுத்த அன்னைக்கு தான் அதுதான் தைப்பூசம்னு எனக்கு தெரியல.
அந்த நாள்.
Thank you ma'am. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you.
கேட்கும்போதே ஒரு மாதிரி இதுவாயிடுச்சு எனக்கு.
ஆமாம், கேட்கும் போதே சந்தோஷம்.
முருகனை பற்றி கேட்டாலே ஒரு சந்தோஷம்தான். அது முருகனை பற்றி ஒருத்தர் சொல்லும்போது நம்ம கேட்குறோம் பாருங்க, அது ஒரு ஆனந்தம் இருக்கே, அது வேற லெவல் தான்.
ஆமாம்,
Thank you, thank you ma'am.
thank you, thank you ma'am.
Ma'am, இப்போ வந்து தைப்பூசத்துக்கு வந்து பூஜை எல்லாமே சொன்னீங்க. அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம் மேம்? முருகனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்?
ஸோ முருகருக்கு பிடித்தது பஞ்சாமிர்தம்.
ம்.
ஸோ பஞ்சாமிர்தம் வீட்டிலேயே நம்ம செய்து வைத்து முருகர் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக தேனும் தினை மாவும் முருகருக்கு ரொம்ப பிடித்தது.
ம், ம். ரொம்ப புடிச்சது.
ஆரோக்கியமான ஒரு உணவும் கூட. இந்த குளிர்காலத்துல நமக்கு வலிமை தர்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம். தேனும் தினை மாவும் பஞ்சாமிர்தம், இந்த பொரியில கொஞ்சம் வெல்லம் சேர்த்து தேங்காய் துருவல் போட்டு கார்த்திகை பொரியெல்லாம் செய்வாங்க.
ஆமா. ம்.
ஸோ இது எல்லாமே வைத்து நைவேத்தியமாக நம்ம படைக்கலாம்.
ம், ம்.
ஸோ அந்த பழனியில பஞ்சாமிர்தம் ரொம்ப சிறப்பானது.
ஆமா.
ஸோ நம்ம எல்லாராலையும் போக முடியலன்னா பழனி முருகரை ஆண்டவரை நினைத்து வீட்டிலேயே நம்ம பஞ்சாமிர்தம் செய்து வைத்து வேல் வழிபாடு செய்யறதுதான் இன்றைய நாள் சிறப்பு.
அதாவது பஞ்சாமிர்தத்த பார்த்தாலே அவருக்கு ஒரு ஆனந்தம் வந்துரும்.
எல்லாருக்கும்.
அத நம்ம வீட்லயே வைக்கும்போது எவ்வளோ ஒரு இதா இருக்கும். Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
கேட்டுக்கிட்டீங்களா? தைப்பூசம் அன்னைக்கு என்னென்ன எப்படியெல்லாம் இருக்கு பாருங்க. அன்னைக்கு பௌர்ணமி வேறயாம். தைப்பூசம், பௌர்ணமி 2ம் ஒண்ணா வந்திருக்கு. எவ்வளோ விசேஷம். அன்னைக்கு வந்து முருகனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், தினை மாவு இந்த 3ம் அவருக்கு ரொம்ப புடிச்சது. இத 3யும் வச்சாலே முருகன் நேரா அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள வர்ற மாரி ஒரு எஃபெக்ட் இருக்கும் நம்மளுக்கு. அதெல்லாம் கண்டிப்பா மறந்துடாதீங்க. தைப்பூசத்தை நல்லா சிறப்பா முருகன்கிட்ட என்னென்ன உங்களுக்கு வேணுமோ கேளுங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து அவர் வெற்றியை கொடுக்கிறவர். அவங்க அம்மா கிட்டேயே வெற்றி பெறணும்னு தான் வேலை வாங்கினாரு. அப்போ நமக்கு ஏதாவது வெற்றி கிடைக்கணும்னா அவர் விடுவாரா? உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும், என்னென்ன தொழிலில் சக்ஸஸ் ஆகணும், வெற்றியை கொடுக்குற ஒரே கடவுள் முருகன். முருகனை பிடிச்சிக்கோங்க, விடாதீங்க. ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமா இருங்க. Thank you.